அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்யறதுக்கான தலைப்பு, இயேசு அதை அறிந்தார். இன்றைய vedhavakku, இயேசு அதை அறிந்தார். முன்கூட்டியே இயேசு கிறிஸ்து அறிந்து கொள்கிறவர். நம்மை குறித்து நம்முடைய எண்ணம், நோக்கம், சித்தம் இவைகளை குறித்து இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே அறிந்து விடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். எப்படி வேதவசனத்திலே பார்க்கும்போது ஒரு சில இடங்களிலே அந்த சம்பவங்களை குறித்து, அந்த சூழ்நிலைகளை குறித்து, அந்த நபர்களை குறித்து அவர் முன்கூட்டியே அறிந்தார் என்று அங்கே சொல்லப்பட்டுள்ளது. முதலாவதாக பார்க்கிறோம், இயேசு நம்முடைய யோசனையை அறிகிறார். நாம் எதையெல்லாம் யோசிக்கிறோம், எவைகளை நாம் யோசித்து செயல்படுகிறோம் என்பதை தேவன் அறிகிறார் என்று வசனம் சொல்கிறது. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது, இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன என்று அங்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த வசனத்துக்கு முந்தைய வசனங்களை பார்க்கும் பொழுது சீஷர்கள் தங்களுக்கு செய்யப்பட்டதான அற்புதத்தை மனதிலே வைக்காதபடிக்கு, தேவன் செய்தான அந்த அற்புதத்தை மனதிலே வைக்காதபடிக்கு ஆகாரத்தை குறித்து, சாப்பாட்டை குறித்துதான ஒரு கவலையோடு கூட காணப்பட்டார். சாப்பாடு அவர்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு காரியமாக அவர்களுக்கு காணப்பட்டது. ஆகையினாலே அந்த இடத்துல பார்க்கிறோம், சாப்பாடு கொண்டு வரவில்லையே, அப்பங்களை கொண்டு வரவில்லையே என்கிறதான ஒரு எண்ணத்தோடு கூட இருந்தார்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே அறிந்தார். இயேசு அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை குறித்து, அப்பங்களை கொண்டு வராதை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசிக்கிறது என்ன, சிந்திக்கிறது என்ன? 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போஷித்தார், 4 அப்பம் 7 மீனை கொண்டு 4000 பேரை போஷித்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி இருக்க இவர்கள் அதை குறித்து எண்ணாதபடிக்கு, அற்புதங்கள் செய்கிறதான தேவனை குறித்து அவர்கள் எண்ணாதபடிக்கு செய்யப்பட்டதான அற்புதம், அப்பம், அந்த அப்பத்தை குறித்து, சாப்பாட்டை குறித்து அவர்கள் சிந்திக்கிறவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டதான சிந்தையை அவர் முன்கூட்டியே அறிந்தார். அந்த யோசனையை அவர் முன்கூட்டியே அறிந்தார் என்று இந்த வேதவசனம் சொல்லி. அது மாத்திரமல்ல, யோசனையை மாத்திரமல்ல, இயேசு இருதய கடினத்தையும் அறிகிறார். நம்முடைய இருதயத்திலே நாம் வைத்திருக்கிறதான கடினம், இருதய கடினத்தையும் அவர் அறிவார். மார்க் 8ஆம் அதிகாரம் 17 வசனம் இப்படியாக சொல்கிறது, இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் அப்பங்கள் இல்லாதபடியினால் நீங்கள் யோசனை பண்ணுகிறது என்ன? இன்னும் சிந்தியாமலும் உணராமலும் இருக்கிறீர்களா? இன்னும் உங்கள் இருதயம் கடினமாயிருக்கிறதா என்று இங்கு சொல்லப்படும். அதே அந்த அப்பங்களை குறித்து பார்க்கும் பொழுது முதலாவது பார்க்கிறோம், அவர் அவர்களுடைய யோசனையை அறிந்தார். இரண்டாவதாக பார்க்கும், அவர்கள் இருதய கடினத்தை அறிகிறார். நம்முடைய யோசனை, இருதய கடினம். நாம் அநேக நேரங்களில் இருதய கடினம் உள்ளவர்களாக காணப்படுகிறோம். யோசனைகளை பல காரியங்களை சிந்திக்கிறோம். யாரும் நாம் சிந்திக்கிறதை யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்கிற எண்ணத்தோடு கூட இருக்கிறோம். இருதய கடினமும் சில வேளைகளில் யாருக்கும் தெரியாத பட்சமாக காணப்படுகிறது. ஆனால் கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அதை முன்கூட்டியே அவர் அறிகிறார். இருதய கடினத்தையும் அவர் அறிகிறார், யோசனையும் அறிகிறார். மூன்றாவதாக பார்க்கும்போது இயேசுக்கு விரோதமான ஆலோசனையை அவர் அறிகிறார். அவருக்கு விரோதமாக செய்கிறதான ஆலோசனை கூட அவர் அறிகிறார் என்று பார்க்கிறோம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணார்கள். இயேசு அதை அறிந்து அவ்விடமிட்டு விலகி போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கினார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக அவரை கொலை செய்யும்படிக்கு அவர்கள் பண்ணினதான ஆலோசனை, இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக செய்கிறதான ஆலோசனையையும் கூட அவர் அறிகிறார். நாம் கூட சில வேளைகளிலே மற்றவர்களுக்கு விரோதமாக செய்கிறதான ஆலோசனைகள், தீமையான ஆலோசனைகள், நல்ல ஆலோசனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிவார். கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல பார்க்கும் இயேசு கிறிஸ்து அந்த ஆலோசனையும் அவர் அறிகிறார், சிந்தனையை அறிகிறார், இருதய கடினத்தை அறிகிறார், நம்முடைய ஆலோசனையும் அவர் அறிகிறார், யோசனையும் அறிகிறார் என்று பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இயேசு நம் துர்க்குணத்தை அறிகிறார். நம்முடைய குணம், துர்க்குணம் இருக்கிறது அல்லவா, அதையும் அவர் அறிகிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மத்தேயு 22ஆம் அதிகாரம் 17-18 வசனங்களே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. ஆதலால் உமக்கு எப்படி தோன்றுகிறது? ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ? அதை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்கள் துர்க்குணத்தை அறிந்து, மாயக்காரரே, நீங்கள் என்னை ஏன் சோதிக்கிறீர்கள் என்று சொல்கிறார். அவர்களுடைய துர்க்குணம் எப்படியாவது அவரை அகப்படுத்த வேண்டும், அகப்படுத்திவிட வேண்டும், குற்றம் பிடிக்க வேண்டும், அவரை மாட்டிவிட வேண்டும் என்று சொல்லி அவருடைய எண்ணம் அப்படிப்பட்டதான ஒரு துர்க்குணமாக இருந்தது. அவர் குணம் மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருந்தது. அதை அவர் முன்கூட்டியே அறிந்தார். நம்முடைய சூழ்நிலையிலே கூட நாம் அநேக நேரங்களே இப்படி துர்க்குணம் உள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோம். அதையும் கர்த்தர் அறிவார். மற்றவர்களுக்கு விரோதமாக எடுக்கிறதான தீங்கான எண்ணங்கள், தீங்கான குணம், பழிவாங்கும் துர்க்குணம், எண்ணம், இவைகளையும் கர்த்தர் அறிவார். கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆகையினால அதையும் அவர் அறிந்தார் என்று, இங்கு துர்க்குணத்தையும் அவர் அறிந்தார் என்று, முன்கூட்டி அறிந்தார் என்று இங்கு பார்க்கிறோம். அது மாத்திரமே அடுத்ததாக பார்க்கும்போது இயேசு நாம் செய்யும் நற்கிரியைகளை அறிகிறார். இயேசு நாம் செய்கிறதான எல்லா கிரியைகளையும் அவர் அறிகிறார். நல்ல கிரியை செய்தாலும் அறிவார், தீய கிரியை செய்தாலும் அறிவார். அந்த இடத்துல பார்க்கும்பொழுது நற்கிரியை அறிகிறார் என்று பார்க்கிறோம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் என்று சொல்லுவதான காரியத்தை பார்க்கிறோம். இந்த இடத்துல அந்த ஸ்திரீயை குறித்து பார்க்கும்போது வெளியேறப்பட்ட பரிமள தைலத்தை கொண்டு வந்து இயேசுவின் பாதத்திலே ஊற்றினாள் என்று அங்கே பார்க்கிறோம். அப்படியானால் நன்மை செய்கிறதான இயேசுவுக்கு செய்கிறதான நற்கிரியை அவர் அறிகிறார். மற்றவர்கள் பார்வையிலே அது நற்கிரியையாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு முன்பாக நாம் செய்கிறதான கிரியைகள் எப்படிப்பட்ட கிரியைகள், நற்கிரியைகளா அல்லது கடவுளுக்கு பிரியமில்லாத கிரியைகளா என்று சொல்லி நம்முடைய கிரியை கூட தேவன் அறிவார், முன்கூட்டியே அறிவார். அது மறைவாக இருக்காது. நாம் நினைக்கலாம் நாம் செய்கிறதான கிரியைகள், நல்ல காரியங்கள், உதவிகள், தான தர்மங்கள், ஒத்தாசைகள், பிறருக்கு நாம் எடுக்கிறதான முயற்சிகள், இதெல்லாம் யார் அறிவார் என்று. ஆனால் வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக அவர் நற்கிரியை அறிகிறார். நாம் அதை மனதில் கொள்ளும். நம் முன்கூட்டியே அவர் அறிகிறவராகவே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு அவர்கள் நினைவுகளை அறிகிறார். நாம் நினைக்கிறதா நினைவை கூட அவர் அறிகிறார். பேசுவது அல்ல, நாம் இதை செய்ய போகிறோம், இதை நாம் செய்ய போகிறேன் என்கிறதான நமக்குள்ளாக உண்டாக அந்த நினைவுகள் இருக்கிறது அல்லவா, அதையும் கூட அவர் அறிகிறார் என்று இங்கே பார்க்கிறோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் இப்படியா இருக்குது. அப்பொழுது வேதபாரகர்கள் சிலர் இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான் என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அவர்கள் நினைவுகளை அறிந்து, நீங்கள் உங்கள் இருதயங்களில் பொல்லாதவைகளை சிந்திக்கிறது என்ன என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அவருடைய நினைவுகள் என்ன நினைக்கிறாங்க என்பதை நாம் மனிதர்கள் அறிய முடியாது. சிலர் சொல்லுவாங்க, மனோ தத்துவ நிபுணர், டாக்டர், சைக்காலஜிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்து நம்முடைய நினைவுகளை அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதை காட்டிலும் துல்லியமாக நம்முடைய நினைவுகளை அறிகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அது மாத்திரமல்ல, இயேசு தம்மிடத்திலிருந்து சென்ற வல்லமையை அறிந்தார். மார்க் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை பார்க்க, உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்திலே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார். இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு ஸ்திரீ தன்னுடைய வாழ்க்கையிலே அவள் படுவதான பெரும்பாடு, அதில் சகிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாள். தேவனிடத்தில் வந்து தேவன் எனக்கு எப்படியாவது உதவி செய்வார் என்று சொல்லி ஒரு ஏக்கத்தோடு கூட வந்தாள். ஆனால் அவளுக்கு இருந்ததான அந்த பிரச்சனையை மற்றவரிடத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. ஆகையினால் அதை எப்படி சொல்வது என்று அறியாமல் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலாவது அவர் திரும்புவார், அவரிடத்திலிருந்து வல்லமை திரும்பும் என்று சொல்லி அவர் எண்ணி அப்படியாக வஸ்திரத்தை தொட்டார். தொட்ட மாத்திரத்திலே இயேசுவிடமிருந்து வல்லமை சென்றது. அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். இயேசு தம்மிடத்திலிருந்து சென்ற வல்லமையை அறிந்தார். அவர் செய்வதான எல்லா காரியத்தையும் அவர் முன்கூட்டியே அறிகிறார். அவர் உணர்வுள்ளவராக இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும்போது இயேசு வாக்குவாதங்களை அறிகிறார். நாம் செய்கிறதான வாக்குவாதம் அதையும் கூட அவர் அறிகிறார். லூக்கா 9ஆம் அதிகாரம் 46, 47 பார்க்கும்பொழுது, பின்பு தங்களில் எவன் பெரியவனாயிருக்கிறான் என்று வாக்குவாதம் அவர்களுக்குள்ளாக உண்டாயிற்று. இயேசு அவர்கள் இருதயத்தின் யோசனையை அறிந்து சிறுபிள்ளை எடுத்து அதை தமருகே நிறுத்தி அவரிடத்திலே உதாரணப்படுத்தினார். அவர்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் உண்டானது, யார் பெரியவன் என்று சொல்லி. அப்பொழுது அந்த இடத்துல அதையும் அவர் அறிந்து அங்கு நல்ல ஒரு சுமூக ஒரு சூழ்நிலையை உண்டாக்கினார். சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் ஒருவனும் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது, தேவராஜ்யத்துக்குள்ளாக போக முடியாது. சிறு பிள்ளையை போல மாற வேண்டும், எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாரும் சமம். ஒருவன் பெரியவனாக இருக்க வேண்டும் சொன்னால், முதன்மையானவனாக இருக்க வேண்டும் சொன்னால், கடைநிலையில் உள்ள சிறுவர் வரையிலும் தன்னை தாழ்த்த வேண்டும் என்று சொல்லி அங்கு சொல்லுகிறார். ஆகினாலே அவருடைய வாக்குவாதத்தையும் அறிவார். நம்முடைய சூழ்நிலையை நாம் எடுக்கிறதான, நாம் படுகிறதான பிரயாசங்களிலே நமக்கு உண்டாகிறதான வாக்குவாதங்களை கூட கர்த்தர் அறிவார். அது மாத்திரமில்லை, இயேசு வியாதிஸ்தன் மனதை அறிந்தார். முன்கூட்டியே அவர் அறிந்தார் அந்த வியாதிஸ்தனுடைய மனதில் இருக்கிறதான எண்ணத்தை. யோவான் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை பார்க்கிறோம். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவருமில்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். அந்த வியாதிஸ்தனுடைய எண்ணம், அவனுடைய மனது எப்படி இருந்தது? மிகவும் வேதனையாக இருந்தது.
அந்த குளத்தில் முதலாவது தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்கும்பொழுது முதலாவது யார் அந்த குளத்தில் இறங்குகிறார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அவர்களுக்கு சுகம் கிடைக்கும் என்கிறதான ஏக்கத்தோடு கூட எல்லா மக்களும் காத்து கொண்டிருந்தார்கள். அப்படி தேவதூதன் வந்து கலக்கும்பொழுது முதலாவது இந்த வியாதிஸ்தன் இறங்குவதற்குள் வேறொரு இறங்கி விடுகிறான். இதுதான் என்னுடைய பிரச்சனையாக இருந்தது. தனக்கு நன்மை வருவதற்கு சற்று சில வினாடிகளுக்கு முன்பாக வேறொருவர் நன்மை பெற்றுக் கொள்கிறார், இவன் வெறுமையாய் போகிறான். அதைத்தான் ஒவ்வொரு நாளும் இவன் பார்த்து வேதனையோடு கூட இருந்தான். அப்படிப்பட்டதான வியாதிஸ்தனுடைய மனதை அவர் அறிந்து அவனுக்கு அற்புதம் செய்தார். நம்முடைய சூழ்நிலை கூட ஒரு நாழிகை நமக்கு வர வேண்டியதான நன்மை தடம்புரண்டு இடம் மாறி வழி மாறி போகுமே என்று சொன்னால் நமக்கு உண்டாகிறதான வேதனை, கண்ணீர், கவலை, துக்கம், அந்த மனதை கூட அவர் அறிகிறார். அதைத்தான் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். வியாதிஸ்தனுடைய மனதை அவர் அறிந்தார் என்று. அடுத்து பார்க்கும்போது இயேசுவை ஜனங்கள் ராஜாவாக்க நினைத்ததை அறிந்தார். இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் ராஜாவாக்க வேண்டும் என்று சொல்லி, பூமிக்குரிய ராஜாவாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் நினைத்தார்கள். இயேசு கிறிஸ்து ராஜா, அவர் ராஜாதி ராஜா. இந்த பூமிக்குரிய மாத்திரமல்ல, அவர் சர்வ உலகத்துக்கும் ராஜாதி ராஜா. ஆனால் ஜனங்கள் ராஜாவாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். அது யோவான் 6:14-15 பார்க்கும். இயேசு செய்த அற்புதங்களை அந்த மனுஷர்கள் கண்டு மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறான தீர்க்கதரிசி என்றார்கள். ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாக இருந்தார்கள். இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையில் ஏறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதை அவர் அறிந்தார். இவர்கள் எதற்காக என்னை பின்பற்றுகிறார்கள், எதற்காக என்னை தேடி வருகிறார்கள் என்பதை அவர் அறிந்து அவர்களை விட்டு விலகி போனார் என்று இங்கே வேதவசனம் சொல்கிறது. கடைசியாக பார்க்கும்போது இயேசு வேத வாக்கியம் நிறைவேறுவதை அறிந்தார். யோவான் 19:28 சொல்கிறது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு அதையும் அறிந்திருந்தார். வேத வாக்கியத்தை நிறைவேற்றவே, வேத வாக்கியங்களை நிறைவேற்றவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். தேவன் சொன்னதான, தேவன் வாக்கு பண்ணதான காரியங்களை நிறைவேற்றுவதற்காகவே இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கும்படிக்காக, நம்முடைய பாவங்களை போக்கும்படிக்காக, நமக்கு சமாதானத்தை, ரட்சிப்பை, ஆரோக்கியத்தை, தரும்படிக்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அந்த vedhavakku நிறைவேற்றத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை அவர் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்று இங்கே பார்க்கிறோம். என்னன்னாலே நாம் பார்த்ததான ஒவ்வொரு காரியங்களும் இயேசு கிறிஸ்து அதை முன்கூட்டியே அறிந்தார் என்று நாம் வாசித்தோம். நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே அறிந்திருக்கிறார். நம்முடைய பேச்சு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய யோசனை, நம்முடைய இருதயம், நம்முடைய வாக்குவாதம், நம்முடைய நினைவுகள், நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து முன்கூட்டியே அறிகிறார். அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் நினைவில் கொண்டு, ஆண்டவரே, என்னையும் என் நினைவுகளையும் ஆண்டவரே நீர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறீர் ஐயா, அதையெல்லாம் உமக்கு பிரியமானதாக உம்முடைய சித்தத்துக்கு ஏற்றதாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே ஆண்டவரை கேட்போம். ஆண்டவர் நமக்கு மனம் இறங்குவார். நம்முடைய எல்லா குறைகளையும் மாற்றி நம்மை பூரணராக அவரை போல மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்மை நாமே ஆண்டவரத்தில் அர்ப்பணிப்போம், விட்டுக் கொடுப்போம். தொடர்ந்து வேத வசனங்கள் மூலமாக கர்த்தர் நம்மை தேற்றுவாராக, ஆற்றுவாராக, வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.